ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் உற்பத்தி முதல் பிரத்யேக தயாரிப்பு வரை, ஸ்டார்ட் அப்கள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் $40 பில்லியன் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல மடங்கு பெருகும் இடமாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்தியா அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் கொள்கைகளில் வெளிப்படைத்தன்மை உள்ளது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறும்படி ஜப்பானிய நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்களிப்பு சக்தி வாய்ந்ததா கருவியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் 2022-23 ஆண்டிற்கான விருதுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சுதந்திரம் அடைந்தது முதல் தற்போது வரை சமூக மாற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் அளப்பரிய பங்கை ஆற்றியிருப்பதாக கூறினார். தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படும் இந்த நிறுவனங்கள் சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு சம முக்கியத்துவம் அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றும் இலக்கை எட்டுவதில் இந்த நிறுவனங்கள் தங்கள் இன்றியமையாத பங்களிப்பை செலுத்தும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியா ஆப்பிரிக்கா இடையேயான வர்த்தகத்தை இரு மடங்காக உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் உறுதியளித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற இந்தியா ஆப்பிரிக்கா வர்த்தக மாநாட்டின் நிறைவு விழாவில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது இவ்வாறு தெரிவித்தார். இந்தியா ஆப்பிரிக்கா இடையேயான வர்த்தகம் சமநிலையில் இருப்பதாகவும் இந்தியாவின் ஏற்றுமதி 42.7 பில்லியன் டாலராகவும் இறக்குமதி 40 பில்லியன் டாலராகவும் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக வேளாண்மை, உணவு பாதுகாப்பு, சுகாதாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் சேவை துறைகளில் இரு நாடுகளும் தங்களது கூட்டாண்மையுடன் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர், ஆப்பிரிக்காவின் தேவையை பூர்த்தி செய்வதில் இந்திய தயாரிப்பாளர்கள் முக்கிய பங்காற்ற முடியும் என்றும் கூறினார். இந்தியாவின் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஆப்பிரிக்காவின் பண பரிமாற்றத்திற்கான செலவை குறைத்து அந்நாட்டின் நிதி கட்டமைப்பை வலுப்படுத்த பேருதவி செய்திருப்பதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். நாட்டின் குற்றவியல் வழக்கு நடைமுறையில் தடயவியல் ஆதாரங்களை அடிப்படையாக கொண்ட அணுகுமுறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் குவாஹத்தி நகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமித்ஷா இந்த கருத்தை முன்வைத்தார். குடிமக்களின் பாதுகாப்பு, பாதுகாப்புக்கு சைபர் பாதுகாப்பு மற்றும் தடயவியல் அறிவியல் முக்கிய பங்காற்றுவதாக அவர் குறிப்பிட்டார். இதனை கருத்தில் கொண்டு அனைத்து வடகிழக்கு மாநிலங்களிலும் புதிய சைபர் தடயவியல் ஆய்வகம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டுள்ளார். மதுரை மாநகர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாளான இன்று வைகை ஆற்றில் விநாயகர் கரைக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. கீழமாசி வீதியில் துவங்கி 4 மாசி வீதிகள் வழியாக சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு வைகை ஆற்றில் கரைக்கப்பட உள்ளது. தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுகுறித்து சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனத்தின் இயக்குநர் அகிலேஷ் மிஸ்ரா பேசினார். அப்போது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் கோழி வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் ஆகிய 2 சான்றிதழ் படிப்புகளும், உணவு பானங்கள் தயாரிப்பு, பேக்கரி மிட்டாய் தயாரிப்பு ஆகிய 2 டிப்ளமா படிப்புகள் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மையங்களில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவன சென்னை மண்டல இயக்குநர் சந்தானம், நொய்டா தலைமையக இயக்குநர் கிரி ஆகியோர் கலந்து கொண்டனர். திட்டங்களுக்கு ஆடம்பரமான பெயர்களை வைத்திருப்பதும் வரி செலுத்துவோரின் பணத்தை விளம்பரத்திற்காக வீணாக்குவதும் திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டதாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சமீபத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றில் மிதந்தது கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் இந்த ஆட்சியின் லட்சணம் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் கூட சாக்கடையில் போய்விட்டதாகவும் தற்போது மக்களின் குறைகள் கூட குப்பைகளைப் போல வீசப்படுகின்றன என்றும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.